அண்ணாமலையோட செய்தியாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா, அதிமுக இன்னுமா பிஜேபி கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முடிச்சிட்டாரு அண்ணாமலை. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பில் அப்படியே பொறி பொறி அப்படியே படபட படபடன்னு அப்படியே பொறிஞ்சு தள்ளிட்டார். தமிழ்நாட்டில் வந்து நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருக்காரா, அண்ணாமலை மாநில தலைவராக இருக்காரா அப்படிங்கிற சந்தேகம் அங்கே பிஜேபியில் இருக்கிற தொண்டர்களுக்கே வந்துருச்சு. செய்தியாளர்கள் வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதில் அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, இந்த கூட்டணி அமைச்சரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்கண்ணா, இந்த கூட்டணியில் என்ன பேசுனாங்க அப்படின்னு தெரியாதுங்கண்ணா, இந்த கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணி, ரெண்டு பேர் ரெண்டு தலைவர்களுமே வந்து என்ன பேசுனாங்க அதுக்கெல்லாம் தெரியாது, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, ஆனால் அமித்ஷா அவர்கள் சொன்னால் அது எனக்குடைய வேத வாக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறார். நான் அமித்ஷா அவர்கள் சொல்கிற கருத்தை வந்து நான் மறுத்து பேசணுன்னா அப்போ நான் பிஜேபியில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிறத பேசுகிறாரு. நான் ஒரு சாதாரண தொண்டர், நான் என்னுடைய தலைமை அன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா அவங்களுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டியதுதான் என்னுடைய கடமை. நான் வந்து சாதாரண தொண்டனாக இருக்கேன். ஒரு தலைவன் வந்து பேசுகிறாரு, அவருடைய கருத்துக்கு நம்ம வந்து மாற்று கருத்து வச்சோம்னா நான் பிஜேபியில் இருக்கவே தகுதி இல்லாமல் ஆயிரும், நான் இன்னைக்கு ஒரு அடிப்படை தொண்டனாக தான் இன்னைக்கு இருக்கிறேங்கன்னா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறார். ஏங்கண்ணா என்னங்கண்ணா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி பேசிட்டு போகிறாரு. இந்த கூட்டணி வந்து ஒரு இயற்கையான கூட்டணி, திமுகவை வீழ்த்துறதுக்காக இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏற்கனவே அண்ணாமலை இதைத்தான் பேசிக்கிட்டு வந்தார். தமிழகத்தை பொறுத்தளவில் இது வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லாதீங்க, இது வந்து பிஜேபி ஆட்சின்னு சொல்லுங்க அப்படின்னு ஏற்கனவே சொன்னார் இல்லையா. அதுலேயும் அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்துல இருந்து மாறுபடவே கிடையாது. அண்ணாமலை ஸ்ட்ராங்காக அடித்து பேசுகிறார். அமித்ஷாஜி சொல்லிட்டாங்க, தினமலராக இருக்கட்டும், த இதே இந்தியன் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், தினத்தந்தியாக இருக்கட்டும், இந்த பேப்பர் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் க சொல்லியிருக்கிறாங்க, தமிழகத்தை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சி தான், அந்த கூட்டணி ஆட்சியை வந்து இதே பிஜேபியும் வந்து இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தலைவர்களுடைய கருத்துக்களை வந்து வலுப்படுத்த வேண்டியதான் ஒரு சாதாரண ஒரு தொண்டனுடைய கடமை. நான் ஒரு சாதாரண தொண்டன், அதனால் என்னுடைய தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறத அண்ணாமலை வந்து பேசியிருக்கிறாரு. இனிமேல் தான் அதிமுக பிஜேபி இந்த கூட்டணியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அண்ணாமலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறார்ல, இப்படிப்பட்ட தலைவரை தான் வந்து பிஜேபியினர் வந்து விரும்புகிறாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக போகிறாரு. சாஃப்டாக போனாலுமே அந்த எதிர்கருத்து வைக்கக்கூடிய ஒரு திறன் இருக்குல்ல. இப்போ அண்ணாமலை பேசுகிற மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களால் பேச முடியுமானா கண்டிப்பாக வந்து முடியாது. இப்போ அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது தான் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்து ஐயா O P S, T T V Dhinakaran, John Pandian, A C Shanmugam, Parivendhar, G K Vasan எப்படிலாம் ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி ஒரு தே பாராளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அது ஒரு அண்ணாமலை தலைமையில் அது நடந்ததுதான். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைமை வந்து இன்னைக்கு நீக்கிட்டு இன்னைக்கு நயினா நாகேந்திரன் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நயினா நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பீடுன்னு சொல்லி பார்த்தோம்னா அண்ணாமலையை நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. ஏன்னா அவர் ஒரு பேசுகிற விதங்கள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து அவர் பேசுகிறாரு அப்படின்னா படபட படபடன்னு பேசிட்டு போயிடுவார். அதை வந்து ஒரு ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்கும். அதுக்கடுத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்கும். இப்படி மாறி மாறி அரசியலை வந்து சூடு பிடிச்சிக்கிட்டு இருந்த சமயம் இன்னைக்கு பிஜேபின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்காக வந்த ஒரு இளைஞர்களுடைய கூட்டம் வந்து நிறையா வந்து இருக்குது. இப்போ அண்ணாமலைக்கும் இது நயினா நாகேந்திரனுக்குமான ஒரு பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இன்னுமா வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை எப்படியாவது ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஏதாவது ஒரு எடப்பாடி பழனிசாமிகிட்டையோ மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கிட்டயோ பேசினாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அண்ணாமலை பேசுகிறதெல்லாம் கணக்கில் ஏற்றுக்கிறாதீங்க, நமக்கு வந்து நயினா நாகேந்திரன் என்ன பேசுகிறாரோ அதாங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே எல் முருகன்ட்ட இதே மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க செய்தியாளர்கள் வந்து. இப்போ அமித்ஷாஜி அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான், இது வந்து என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணியோட ஒரு தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுக இருந்தாலுமே அந்த ஆட்சியில் வந்து நம்ம நாங்கள் வந்து அமைச்சரவையில் நாங்கள் இடம்பெறுற மாதிரி வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்களே, அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இது செய்தியாளர் வந்து எல்முருகன்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவர் எல்முருகன் என்ன சொல்லிட்டாரு, அவர் இணையமைச்சராக இருக்கார், மத்திய இணையமைச்சராக இருக்கார். அமித்ஷா சொல்றதுக்கு வந்து மாற்று எதுவும் சொல்ல முடியுமா? ஒரு கட்சியில் இருக்கிறாங்க, அவர் வந்து அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அது எங்களுடைய வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரெண்டு மூணு கேள்விகளை வந்து திருப்பி திருப்பி கேட்குறாங்க எல்முருகன்ட்ட. ஒரே பதிலை மட்டும்தான் சொல்லிட்டு போனார். அமித்ஷா சொல்ற என்ன சொல்கிறாங்களோ அதான் எங்களுடைய வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுலேயும் வந்து அதிமுகவில் ஒரு சிலர் வந்து ரியாக்ட் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து இப்போ இங்கே கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இடம் இல்லை, இது அதிமுக வந்து தனிச்சாதான் ஆட்சி அமைக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த அந்த செய்தியாளர் சந்திப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு அங்கே அதிமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் கூட்டணியை விட்டு சீக்கிரம் வெளியில் வந்துருங்க, பிஜேபி கூட்டணி நமக்கு தேவையில்லைங்க, எதுக்கு பிஜேபி கூட்டணியோட நம்ம இருக்கணும், இப்படி ஆள் ஆளுக்கு பேசிகிட்டே போவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணுமா, நம்ம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நம்ம தனிச்சு நின்றுக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவாங்க போல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு அண்ணாமலை. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுதான் என்னுடைய வேத வாக்கு. நான் ஒரு தொண்டனா வந்து அவருடைய கருத்தை வந்து வலுப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி இருந்தால் தான் நான் பிஜேபியினுடைய உண்மையான தொண்டன்.
பிஜேபியில் இருக்கவே எனக்கு தகுதி இருக்குது. அப்படி அமித்ஷா அவர்கள் சொன்னதுக்கு மாறாக நான் ஒரு கருத்தை சொன்னேன் அப்படின்னா நான் ஒரு தொண்டனாக இருக்கவே நான் தகுதி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத அண்ணாமலை வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. இப்போ அண்ணாமலையே வந்து சொல்கிறாரு. இதில் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நல்லா தான் கூட்டணி போயிட்டு இருந்துச்சு, அண்ணாமலை வந்து இடையில ஊட புகுந்து வந்து இந்த கூட்டணியை கெடுக்க பார்க்குறாங்க அப்படிலாம் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து அண்ணாமலை பேசினாலுமே அவர் ஒரு விஷயத்தில் தெளிவாக தான் இருக்கார். பிஜேபியில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கிறாங்க. எந்த விதத்துலையும் வந்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வந்துச்சு, ஒருவேளை திமுகவை வந்து வீழ்த்தி அதிமுக அதிக பெரும்பான்மை கிடைச்சாலுமே, அறுதி பெரும்பான்மை இருந்து ஆட்சி அமைச்சாலுமே, அதிமுக ஆட்சி அமைச்சாலுமே அதில் வந்து பிஜேபி வந்து அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக வந்து இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது என்ன சொல்கிறாரு, அதிமுக வந்து அதி பெரும்பான்மை பிடிச்சி நாங்கள் வந்து தனிச்சையாக வந்து ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜேபிக்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் எடப்பாடி பழனிசாமி கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இங்கிட்டு பிஜேபியினர் செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் சுற்றுப்பயணம் வந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் வந்தார், நயினார் நாகேந்திரன் வந்தாங்க, கோவை தெற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் வந்தாங்க. அவங்களாம் வந்து அந்த அந்த முதல் சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்கி வைக்கும்போது அவங்களாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ கூட நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, எங்கள் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான், அவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்கிறாரே தவிர இந்த கூட்டணி ஆட்சியில் நாங்கள் இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத அவர் வந்து அந்த இடத்துல சொல்லவே கிடையாது. அவர் தான் முதலமைச்சர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நாங்கள் கூட்டணி ஆட்சியில் வந்து இடம்பெறுவோம் அப்படிங்கிற மாதிரியாகத்தான் நயினார் நாகேந்திரனுமே அன்னைக்கு மேடையில் வந்து பேசினாங்க. இன்றைக்கி போகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய கொடியை விட இன்றைக்கி பிஜேபியினர் கொடிகள் வந்து அதிகமாக இருக்குது. நயினார் நாகேந்திரன் சொன்னார், அதி பிஜேபினால அதிமுகவுக்கு எதுவுமே இல்லை, எந்த லாபமும் இல்லை, எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து செயல்பாடுகள் மூலம் நிரூபிக்கணும். நம்ம வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து நம்மளுடைய ஆட்கள் வந்து பெருந்திரளாக கலந்துக்கிறணும்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து பிஜேபியினர் அதிகமாக கலந்துக்கிட்டாங்க. பிஜேபியினுடைய கொடியும் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போவார், ஒரு இடத்துல ப்ரெஸ் மீட் வந்து வைக்கலாம், ஆக இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தலாம். அப்படி இருக்க சூழ்நிலை அண்ணாமலை பேசுகிறத இன்னைக்கு அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து தனிச்சு தாங்க ஆட்சி அமைப்போம், அதெல்லாம் கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வழியே கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமியுமே என்ன சொல்றாரு, நாங்கள் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் தான் சொல்றாரு. அந்த கூட்டணிக்குள்ள இவங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து தெளிவாக வந்து பேசலை. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர்னு சுற்றுப்பயணம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியினர் வந்து நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சியில் இடம்பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்றது. அப்புறம் கூட்டணியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியுடைய தலைமையாக இருக்கக்கூடிய அமித்ஷாஜி என்ன சொல்கிறாங்க, இங்கே தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலையில் மிளகா அரைக்க பிஜேபி வந்து தயாராகிட்டாங்க. இது நாளை அரசியல் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.